ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நான் உங்கள் Syed. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு, குரூப் டூ எக்ஸாமுக்கு பொதுத்தமிழுக்கான outsource மெட்டீரியல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ புக்கில் இல்லாமல் எக்ஸ்ட்ரா கவரேஜ் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு டெய்லி நான் வீடியோ மேக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த வகையில் இன்றைக்கான டாபிக் பார்த்திங்கன்னா பிழை திருத்தம். ஸோ இதுக்கான இந்த பிடிஎஃப்கான லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். இது ஒரு பேஜ் தான் இருக்கும். மொத்தம் வந்து ஒரு ஐம்பத்தி எட்டு பிழை திருத்தம் இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறத மட்டும் நான் சொல்லிக்கிறேன், பட் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்குறது தான் பெஸ்ட்டு. ஸோ அப்பாவி, அற்பாவி, அருகாமை, அருகில், எல்கை, எல்லை, கடைசி, கடைசி, கருப்பு, கருப்பு, கிடாய், கடா, குத்துயிர், குற்றுயிர், கெவுளி, கவுளி, கைமாத்து, கைமாற்று, சதை, தசை, சமையல், சமையல். ஸோ இதெல்லாம் வந்து போலியில் வரும். சீயக்காய், சீகக்காய், நஞ்சை, நன்சை, துருநீரு, திருநீரு, பழைய, பழைய, பயிறு, பயறு, புட்டு, பிட்டு, பெருசு, பெரிது, மணத்தக்காளி, மணித்தக்காளி, மார்வழி, மார்பு வலி, வானம் பார்த்த பூமி, வானம் பார்த்த பூமி, மாநிலம், மாநிலம், முந்தானை, முந்தானை, வல்லுனர், வல்லுனர், விரை, விதை, வெத்திலை, வெற்றிலை, வெண்கலம், வெண்கலம், வேர்க்குரு, வேர்க்குரு. ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டு, பார்த்துக்கோங்க. ஓவராலாக எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு நோட்ஸ் மேக்கிங்காகவும் எழுதி வச்சுக்கலாம், இல்லை பிரிண்ட் அவுட் போட்டு படித்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி டெய்லி வந்து ஒரு ஒன் ஆர் டூ பேஜஸ் கண்டென்ட்டை வந்து நான் outsourcing எடுத்து கொடுக்குறேன். ஸோ இதுக்கான சோர்ஸ் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு விர்ச்சுவல் அகாடமி வெப்சைட்டில் இருக்கும். ஸோ அந்த சோர்ஸை தான் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எது இம்பார்ட்டண்ட்டோ இந்த மாதிரி ஆர்டர் படுத்தி கொடுக்குறேன். ஸோ இதை யூஸ்ஃபுல்லாக எடுத்து படிச்சுக்கோங்க. அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் pdf link add பண்ணுறேன். Thank you.